Tamil voice வழங்கும்
வாழ்க வளமுடன், வளமுடன்.
உங்கள் வாழ்வு உங்கள் கையில், உங்கள் கையில். வணக்கம், இது Tamil voice dot com வழங்குகின்ற வாழ்க வளமுடன் நிகழ்ச்சி. இன்றைய வாழ்க வளமுடன் நிகழ்ச்சியில் நாங்கள் பார்க்க போகின்றோம், இந்த ஒரு டீ இரண்டு கிலோ எடையை குறைப்பதோடு உடலையும் சுத்தமாக்கும் என்பது தெரியுமா? உங்களை குண்டு பூசணி, குண்டு கத்தரிக்காய் என்று உங்கள் நண்பர்கள் அழைக்கின்றார்களா?
Tamil voice dot com.
உடல் பருமனால் நீங்கள் பல நேரங்களில் அசிங்கப்படுகின்றீர்களா? நீங்கள் எவ்வளவு முயன்றும் உங்களால் பசியை கட்டுப்படுத்த முடியவில்லையா? அப்படியெனில் இதனை தொடர்ந்தும் கேளுங்கள், உங்களுக்கோர் நல்ல வழிகாட்டியாக இருக்கும். பொதுவாக காலையில் எழுந்ததும் அனைவரும் ஒரு கப் டீ அல்லது காஃபியை குடிப்போம். டீயை குடிப்பவர்களுக்குள் சிலர் கிரீன் டீயையும் இன்னும் சிலர் பிளாக் டீயையும் குடிப்பார்கள். உண்மையில் டீ உடலுக்கு ஏராளமான நன்மைகளை வாரி வழங்கக்கூடியது. அதிலும் கிரீன் டீயை பற்றி சொல்லவே வேண்டாம், அதில் அவ்வளவு சத்துக்கள் நிரம்பியுள்ளது.
Tamil voice dot com.
Tea டயட்டின் நன்மைகள். கீழே கொடுக்கப்பட்டுள்ள டீ அற்புதமான சுவையில் இருப்பது மட்டுமன்றி அடிக்கடி பசி எடுப்பதை கட்டுப்படுத்தும். மேலும் இந்த டீ உடலின் மூலை முடுக்குகளில் உள்ள அழுக்குகளை முற்றிலும் வெளியேற்றும்.
Tamil voice dot com.
எவ்வளவு எடை குறையும்? இந்த டீ டயட் மூலம் ஒரே நாளில் அரை கிலோவில் இருந்து இரண்டு கிலோ வரை உடல் எடையை குறைக்கலாம். மேலும் இந்த டீ டயட்டை மாதத்திற்கு இரண்டு நாட்களுக்கு மேல் பின்பற்றக்கூடாது. கிரீன் டீ நன்மைகள். பொதுவாக பல ஆராய்ச்சியாளர்களில் கிரீன் டீயை குடித்து வருவதன் மூலம் உடல் எடையை குறைக்கலாம் மற்றும் உடல் பருமன் ஏற்படும் அபாயம் குறைவதாக நிரூபிக்கப்பட்டுள்ளது. இதற்கு கிரீன் டீ உடலின் மெட்டபாலிசத்தை அதிகரிப்பதுதான். மேலும் கிரீன் டீயில் உள்ள பலிஃபினால்கள் கொழுப்புகளை ஆக்சிஜனேற்றம் அடைய செய்யும். குறிப்பாக அடிவயிற்றில் உள்ள கொழுப்புகளை வேகமாக கரைக்கும். அவ்வளவு சக்தியை தன்னுள் கொண்டிருப்பதுதான் green tea.
Tamil voice dot com.
Tea செய்ய தேவையான பொருட்கள்: பாதாம் பால் ஒன்று தசம் ஐந்து லிட்டர், கிரீன் டீ பொடி இரண்டு டேபிள் ஸ்பூன், தேன் சிறிதளவு. இந்த ரெசிபிக்கு கிரீன் டீ பையை வாங்கலாம் என்று நினைக்க வேண்டாம். கிரீன் டீ பொடியை வாங்கி பயன்படுத்துங்கள், இதுதான் நல்ல பயனை தரும். டீ செய்யும் முறை. முதலில் பாதாம் பாலை ஒரு பாத்திரத்தில் ஊற்றி நன்கு சூடேற்றி இறக்கிக் கொள்ள வேண்டும். பின் அதில் கிரீன் டீ பொடியை சேர்க்க வேண்டும். பின் அதை மூடி வைத்து இருபது நிமிடம் கழித்து வடிகட்டி தேன் சிறிதளவு கலந்தால் டீ தயார்.
Tamil voice dot com.
எப்போது பருக வேண்டும்?
இந்த டீயை இரண்டு மணி நேரத்திற்கு ஒரு முறை ஒரு டம்ளர் என நாள் முழுவதும் பருக வேண்டும். இதனால் அடிக்கடி பசி ஏற்படுவது கட்டுப்படுத்தப்படுவதோடு கிரீன் tea பாதாம் பாலை எளிதில் செரிமானம் அடைய செய்யும். தண்ணீர் அவசியம். இந்த டயட்டை பின்பற்றும் போது குறைந்தது இரண்டு லிட்டர் தண்ணீரை பருக வேண்டும். ஏனெனில் இந்த tea வலுவான சிறுநீர் பெருக்கி. தண்ணீரை பருகுவதால் அது சமநிலைப்படுத்தி பராமரிக்கும்.
Tamil voice dot com.
பருகக்கூடாதவர்கள் லாக்டோஸ் சகிப்புத்தன்மை, சிறுநீரகம் அல்லது பித்தப்பை நோய்கள், குறைவான இரத்த அழுத்தம் உள்ளவர்கள் உடல் எடையை குறைக்க இந்த டயட்டை பின்பற்றக்கூடாது. மேலும் நாள்பட்ட நோய்கள் உள்ளவர்கள் இந்த டயட்டை பின்பற்றும் முன் மருத்துவரிடம் ஆலோசித்துக் கொள்ளுங்கள். இன்றைய Tamil voice டாட் காம் வழங்கிய வாழ்க வளமுடன் நிகழ்ச்சியில் நாங்கள் பார்த்திருந்தோம், இந்த ஒரு tea இரண்டு கிலோ எடையை குறைப்பதோடு உடலையும் சுத்தமாக்கும் என்பது தெரியுமா? மற்றுமோர் வாழ்க வளமுடன் நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கின்றோம். அதுவரையில் தொடர்ந்து இணைந்திருங்கள் Tamil voice டாட் காம் என்ற எங்களுடைய இணையதளத்தோடு.
எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.